காஞ்சிபுரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான அங்கன்வாடி மைய புதிய கட்டிடம் திறப்பு விழா. காஞ்சிபுரம் விளக்கடி கோவில் தெருவில் காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் பதிமூன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் வாழ்த்துரை வழங்கினார். குத்துவிளக்கு ஏற்றி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மாநில வர்த்தக பிரிவு துணை செயலாளர் வி எஸ் ராமகிருஷ்ணன், மாநகர செயலாளர் சி கே வி தமிழ்செல்வன், துணை செயலாளர் முத்துசெல்வம், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி, மண்டல தலைவர் சாந்தி சீனிவாசன், பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கே பி சீனிவாசன், மாவட்ட பொருளாளர் சன்பிராண்ட் ஆறுமுகம், மாநகராட்சி ஆணையர் நவீந்திரன், பொறியாளர் கணேசன், உதவி பொறியாளர் பன்னீர்செல்வம், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ரமணி, பொன்னம்பலம், சோபனா கண்ணன், மாநகர இளைஞரணி சுகுமார், காஞ்சிபுரம் பகுதி செயலாளர்கள் தசரதன், சுகுமார், வெங்கடேசன், திலகர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.